பதினைந்து நாட்கள் தேங்காய் எண்ணெயில் வெந்தய உருண்டை பாட்டி காலத்து ரகசியம். வயது போனாலும் முடி போகவே போகாது. என்ன எண்ணெயை தடவினாலும் பலனில்லை என்று நீங்கள் எண்ணி வந்திருக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய மூன்று இயற்கை பொருட்கள் உங்கள் முடிக்காக அசத்தலான தீர்வாக இருக்கும் என்று சொன்னால் நம்புவீர்களா? வெந்தயம், கருவேப்பிலை மற்றும் தேங்காய் எண்ணெய். ஆனால் அதை பயன்படுத்தும் முறைதான் முக்கியம். முதலில் ஒரு கைப்பிடி வெந்தயத்தை இரவு முழுக்க தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலை அதனுடன் கொஞ்சம் நீர் சேர்த்து மிக்சியில் அரைக்கவும். பின்னர் அதில் பச்சை கருவேப்பிலையும் சேர்த்து நன்றாக மையமாக அரைக்க வேண்டும். இந்த கலவையை வெள்ளை பேப்பரில் உருண்டையாக வைத்து நேரடி வெயில் இல்லாத இடத்தில் நன்கு உலரவிட வேண்டும். அது நன்கு உலர்ந்த பிறகு அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நன்கு பிசைய வேண்டும். இதனை தினமும் தலையில் தடவி மசாஜ் செய்து பயன்படுத்தினால் வெந்தயத்தில் உள்ள புரதச்சத்துக்கள் முடி வேர்களுக்கு வலிமை தரும். கருவேப்பிலை நரம்புகளையும் வேர்களையும் புத்துணர்ச்சி அடைய செய்யும். தேங்காய் எண்ணெய் முடிக்கு ஒளியும் மென்மையும் தரும். பதினைந்து நாட்கள் தொடர்ந்து இதை செய்தால் முடி உதிர்வுக்கு கட்டுப்பாடு வரும். புதிய முடி வளரத் தொடங்கும். எந்த வேதிப்பொருளும் இல்லை, கெமிக்கல் இல்லாத பூரண இயற்கை நல சிகிச்சை இது. வீட்டிலேயே இருக்கும் மூன்று பொருட்களால் இவ்வளவு பெரிய மாற்றம் சாத்தியமா என்றுதான் ஆச்சரியமாக இருக்கும். வெந்தய வாசனையை பற்றிய கவலையா? ஒரு மணி நேரம் கழித்து பசுமஞ்சள் கலந்த ஹெர்பல் ஷாம்புவில் தலை கழுவினால் வாசனையும் போகும், சுத்தமாய் பசுமை ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். முடியை வளர்க்க நம் பாட்டிகள் சொன்ன பழமொழி ஒன்று நினைவுக்கு வருகிறது. வயசு போனாலும் முடி போகக்கூடாது. இந்த பழைய சொல்லை உயிரோட காட்டும் இந்த இயற்கை வழி இப்போது விஞ்ஞானமும் அதையே ஒப்புக்கொள்கிறது. உங்களுக்கான முடி ரகசியம் உங்கள் வீட்டிலேயே இருக்கிறது. இயற்கையை நம்புங்கள், முடி பிரச்சனைகளை வெல்லுங்கள். வெந்தயம், கருவேப்பிலை எண்ணெய் உங்கள் முடிக்கான புதிய ஹீரோக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம் வந்து ஒரு புடி எடுத்து ஓவர் நைட் வந்து இப்படி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் இப்படி இருக்கும். இப்போ வந்து ரொம்ப தண்ணி வேணாம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு புடிக்கு ரெண்டு புடி கருவேப்பிலைன்னு போட்டு நல்லா அந்த அந்த ஈரத்துலேயே அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இது போல் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இது போல் வடை போல் தட்டி கவரில் தட்டுங்க. துணி வேணாம், அது சாரெல்லாம் உறிஞ்சிக்கும். ஃபேன் காற்றுலேயே காய வைங்க, வெயிலில் வேணாங்க. அப்போ தான் சத்து எதுவும் போகாமல் இருக்கும். நூறு எம்எல்க்கு நாலு வடைன்னு போட்டு அப்படியே ஊற வைங்க. ஊற வச்சு வடிகட்டினா இது போல் இருக்குங்க. நான் இது போல் நிறைய செஞ்சு வச்சுப்பேன். இதனால் என்ன யூஸ்னால், கொட்டின இடத்துல முடி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. புது முடி வளரும், நல்லா வந்து நல்லா வந்து நீட்டும் வரும். ஆனால் வந்து முடி இல்லாதவங்களுக்கு வருமானா அது தெரியாது. இருந்து கொட்டிடுச்சு, நான் வந்து இப்போ தாங்க நிறைய கொட்ட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக புது முடி நிறைய வருங்க. இங்கே பாருங்கள், அடர்த்தி கொடுக்கும். நீங்கள் வந்து நிறைய எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதில் இருக்க சத்துலாம் போனதுக்கப்புறம் அதில் எந்த யூஸும் இருக்காது. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல ரிசல்ட்.